ஓம் சாந்தி. 27/7/2024. பிகேசூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். இந்த சிருஷ்டி சக்கரத்தில் கலியுகத்தின் இறுதி நேரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. புருஷோத்தம சங்கமயுகம் நடைபெறுகின்றது. இரண்டு யுகங்களின் சங்கமம் இதுவே ஆகும். கலியுகம் முடிந்து கொண்டிருக்கின்றது, முடிந்தே விட்டது. இப்பொழுது சத்தியுகம் ஆரம்பமாகின்றது. மகா விநாசம் ஏற்பட போகின்றது. அதன் பிறகு இந்த பூமியில் சொர்க்கம் உருவாகிவிடும். சொர்க்கத்தில் மனித ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் தேவி தேவதைகளாக இருப்போம். நாம் தேவதையாக ஆவதற்கு மாயாவின் மீது முழுமையாக வெற்றி பெற வேண்டும். இந்த ஒரு விஷயத்தின் மீது நீங்கள் நிச்சயம் வையுங்கள், அதாவது உறுதியை கொள்ளுங்கள். வெற்றி நமக்கு ஏற்கனவே கிடைத்துவிட்டது, திரும்பவும் அதை அடைகின்றோம். ஒவ்வொரு கல்பத்திலும் மாயாவின் மீது நாம் வெற்றி அடைந்து இருக்கின்றோம். இப்பொழுது வெற்றி நமக்கு கிடைத்துவிடும். மாயை தோல்வி அடைந்துவிடும். காம விகாரமாக இருந்தாலும் சரி, கோபம், பேராசை, அகங்காரம், பற்றுதல், தேக அபிமானம், வெறுப்பு, பொறாமை, இவை அனைத்தையும் ஒவ்வொரு கல்பத்திலும் வெற்றி அடைந்து இருக்கின்றோம். இப்பொழுதும் வெற்றி அடைந்தே தீர்வோம். வெற்றி அடைந்து கொண்டே இருக்கின்றோம். இந்த சோமானில் இருக்க வேண்டும், இந்த ஈஸ்வரிய நஷாவில் இருக்க வேண்டும். இது மிகவும் அழகான விஷயமாகும். அனைவரும் இதை அதிகரித்துக் கொண்டே செல்லுங்கள். இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தில் ஞானக்கடலான சிவபகவான் இந்த பூமியில் அவதாரம் செய்து ஞானத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஞானத்தை மட்டும் அவர் கொடுக்கவில்லை, ராஜயோகத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஓர் ஆழமான அனுபவத்தை செய்விக்கின்றார். என்னவென்றால், குழந்தாய், நீ என்னுடையவன், நான் உன்னுடையவர் என்று கூறுகின்றார். பக்தியில் நாம் பாடி வந்தோம், நீங்கள் எங்களுடைய தாய் தந்தை ஆவீர்கள், நாங்கள் உங்களுடைய குழந்தையாவோம் என்று பாடி வந்தோம். நீங்கள் தான் என்னுடைய அனைத்து உறவும், அனைத்தும் நீங்களே என்ற மகிமையை பாடினோம். எவ்வளவு மகிமைகளை பாடி வந்தோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒரு சில பக்தர்கள் மட்டுமே இறைவன் என்னுடையவர் என்ற அனுபவத்தை செய்தார்கள். அனைவரும் பகவான் என்னுடையவர் என்பதில் சிறிது தளர்வு ஏற்பட்டிருந்தது. சிவபாபா இப்பொழுது நம்மை பார்த்து கூறுகின்றார், குழந்தாய், என்னுடைய இனிமையான குழந்தை நீ, நான் உன்னுடைய இனிமையான தந்தை என்று நான் உங்களுக்கு முழு உலகத்தின் ராஜ்ய பாக்கியத்தை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். என்னிடம் இருப்பதை அனைத்தையும் கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். என்னிடம் இருப்பது அனைத்தும் குழந்தைகளாகிய உங்களுக்கு மட்டுமே சொந்தம் என்று பாபா கூறுகின்றார். மற்றும் ஓர் அழகான அனுபவத்தை செய்விக்கின்றார். அது என்னவென்றால், நான் உன்னுடையவன், உனக்காக மட்டுமே இச்சமயத்தில் உன்னுடன் நான் இருக்கின்றேன். என்னிடம் இருப்பது அனைத்தும் உனக்கே சொந்தம். இதை ஆழமாக சிந்தித்து பாருங்கள். பகவான் நமக்காக மட்டுமே இருக்கின்றார். நிரந்தரமாக நமக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார். நிரந்தரமாக உதவிகளை செய்வதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்கின்றார். சமயத்திற்கு ஏற்றவாறு யதார்த்தமாக நமக்கு பாபா பிரேரணையை கொடுக்கின்றார். முழு விருப்பத்துடன் நமக்கு பிரேரணை கொடுக்கின்றார், டச்சிங் செய்கின்றார். நம்முடைய புத்தியை கிளியராக வைத்துக் கொள்ள வேண்டும். வீணான விஷயங்களில் நம்முடைய புத்தி அலைந்து கொண்டிருந்தால் பாபாவின் பிரேரணையை கேட்ச் செய்ய முடியாது. ஆகவே எண்ணங்கள் மூலம் பாபா நமக்கு பிரேரணை கொடுப்பார். புத்தியை கிளீன் மற்றும் கிளியராக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுது கேட்ச் செய்து கொள்ள முடியும். சில நேரங்களில் சக்தியை வழங்குகின்றார், பிரேரணையையும் கொடுக்கின்றார், வழி காண்பிக்கின்றார். இந்த விஷயத்தில் முழு கவனம் கொடுத்து முழு பலனை நாம் அடைவோம். இச்சமயம் பகவான் நமக்காக மட்டுமே இருக்கின்றார். அவர் நமக்காகத்தான் வந்திருக்கின்றார். என்னுடைய குழந்தை வீணான சிந்தனைகளில் அலைந்து கொண்டிருக்க கூடாது என்று பாபா விரும்புகின்றார். என்னுடைய குழந்தை அநேக விதமான சுமைகளை சுமந்து கொண்டு இந்த வாழ்க்கை என்ற பயணத்தை வாழக்கூடாது என்று விரும்புகின்றார். என்னுடைய குழந்தை துக்கத்திலும் அசாந்தி மற்றும் டென்ஷனில் இருக்கக்கூடாது என்று விரும்புகின்றார். சண்டை சச்சரவுகளில் என்னுடைய குழந்தை வாழ்க்கையை வாழக்கூடாது என்று விரும்புகின்றார். என்னுடைய குழந்தை, நீங்கள் பகவானின் குழந்தை ஆவீர்கள். ஆகவே சுகம் சாந்தி நிறைந்த வாழ்க்கையை வாழுங்கள். உங்களுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். உலகத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் ரோல் மாடலாக நடமாடும் மியூசியமாக இருக்க வேண்டும். இந்த விஷயத்தின் மீது நாம் மிகுந்த கவனத்தை செலுத்தி சிந்தனை செய்வோம். பாபா நமக்கு சக்தியை கொடுக்கின்றார், பிரேரணையை கொடுக்கின்றார், வழி காண்பிக்கின்றார். எப்பொழுதும் எந்த நேரத்திலும் நமக்கு உதவிகளை செய்வதற்கு பாபா தயார் நிலையில் இருக்கின்றார். அவருடைய உதவியை முழுமையாக நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், பலனை அடையுங்கள். இதில் மிகுந்த கவனத்தை செலுத்துங்கள். அவருக்கு அழைப்பு கொடுப்போம். அவரிடம் நம்முடைய புத்தியின் தொடர்பை ஈடுபடுத்திக் கொள்வோம். பாபாவிற்கு அழைப்பு கொடுங்கள். கீழே வாருங்கள் பாபா என்று முன்னால் வந்து விடுவார். பரந்தாமத்தில் உங்களுடைய புத்தியின் தொடர்பை ஈடுபடுத்தி அவரிடம் பிரேரணையை பெற்றுக் கொள்ளுங்கள். சூட்சும லோகத்திற்கு சென்று அவரிடம் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பிறகு பாருங்கள் அவருடைய உதவி எப்படி கிடைக்கின்றது என்று ஒரு அழகான அனுபவத்தை செய்யுங்கள் மற்றும் அதை பழக்கமாக உருவாக்கி கொள்ளுங்கள். என்னவென்றால், என்ன நடந்தாலும் உடனே பாபாவிடம் சென்று விடுங்கள். அவரிடம் கூறுங்கள். அவரிடம் அனைத்து சம்பந்தங்களையும் வைத்துக் கொண்டு அனைத்தையும் கூறிவிடுங்கள். உடனே அதற்கு பதில் கிடைக்கும், சமாதானம் கிடைத்துவிடும். அவரிடம் உரையாடல் செய்யுங்கள், அவரிடம் வழி கேளுங்கள். அப்பொழுது உங்களுடைய இந்த ஆன்மீக பிராமண வாழ்க்கை என்ற பயணம் ஆனந்தம், சுகம், சாந்தி, அதிந்திரிய சுகத்துடன் நிரம்பி இருக்கும். ஓம் சாந்தி.